வணக்கம், இது ibc தமிழின் செய்தி வீச்சு. இலங்கை மற்றும் உலக நிலவரங்களை தாங்கி வருகின்றது இன்றைய செய்தி வீச்சு. முதலில் இலங்கை பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கை தீவை மையப்படுத்தி ஸ்ரீலங்காவின் சமகால முதன்மை தலையாரியான ஏ கே டி ஆர் செய்ய முனையும் சிஸ்டம் சேஞ்ச் எனப்படும் முறைமை மாற்றம் தற்போது உற்றுநோக்கலை ஏற்படுத்திக் கொள்கிறது. ஆனால் இந்த முறைமை மாற்றத்தில் ஈழத்தமிழர்கள் கோரும் அரசியல் வேணவாவுக்கு நிச்சயமாக இடம் இருக்காது என்பதை துல்லியப்படுத்தும் ஆதாரங்கள் தொடர்ந்தும் வெளிவருகின்றன. அந்த வகையில் நேற்று ஸ்ரீலங்காவின் பௌத்த பீடங்களில் ஒன்றான அமரபுர பீடத்துக்கு சென்று அங்கு பிரித் நூல் கட்டி ஆசீர்வாதம் பெற்ற பின்னர் ஜேவிபியின் தோழர் அனுரகுமார வெளிப்படுத்திய கருத்து ஒரு ஆதாரத்தை வழங்கியது. இங்கே ஏ கே டி ஆர் தரப்பு உருவாக்கிக் கொள்ளும் புதிய அரசியலமைப்பின் ஊடாக தமிழருக்கு ஏதாவது வழங்கப்பட்டு விடுமோ என்ற குறுகுறுப்பில் அமரபுர மகாநாயக்க முகங்கள் ஏ கே டி ஆரின் வாயை கிளறிய போது தான் கொண்டுவர திட்டமிடும் புதிய அரசியலமைப்புக்கு சிங்கள மகாஜனதா அங்கீகாரத்தை வழங்கினால் மட்டுமே அது சாத்தியப்படும் என ஏ கே டி ஆர் செப்பினார். அதாவது தமிழருக்கு ஏதாவது கிட்டி விடுமோ என அஞ்சற்க ரெஃபரண்டம் எனப்படும் மக்கள் குடியேப்பம் ஊடாக இலங்கையில் எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேல் வாழும் சிங்கள மகாஜனதா என்ன முடிவை வழங்குகின்றதோ அதுதான் அரசியலமைப்பின் இறுதி முடிவும் என்றார். குரக்கனில் நெய் வடிகிறது என சொல்வதை கூட நம்பிவிடலாம். ஆனால் தமிழருக்கு ஏதாவது வழங்குவதை சிங்கள மகாஜனதா அங்கீகரித்துக் கொள்ளும் என்ற விடயத்தை மட்டும் இப்போதைக்கு சாமானிய தமிழர்களால் நம்பிக்கொள்ளவே முடியாது. எனினும் எப்போதுமே எதிர்மறையாக நினைத்துக் கொள்ளும் உங்களுக்கு ஐயோ என விவிலிய பாணியில் யாராவது இவ்வாறான ஒரு எச்சரிக்கையை விடும் முகங்களை சபித்துக் கொள்ளவும் ஏ கே டி ஆர் mark Tamil புரவலர்களும் இப்போது அதிகமாகவே கிளம்பிவிட்டார்கள். அடுத்த மாதம் இடம்பெறும் ஸ்ரீலங்காவின் பொதுத் தேர்தலில் வடக்கு கிழக்கில் கூட ஏ கே டி ஆரின் மாலிமாவ திசைகாட்டிக்கு அதிகமாக வாக்களிக்க சிஸ்டம் சேஞ்ச் tamil இளவல்களும் தயாராகிவிட்டதான கதைகளெல்லாம் இப்போது அதிகமாக சமூக வலைத்தளங்களில் வருகின்றன. எதிர்வரும் தேர்தலில் தமிழர்களின் அரசியல் முற்றத்தில் பெரும் வாக்குப்பிரிவு ஏற்படக்கூடும் என்ற அபாய கட்டியங்கள் ஒலிக்கும் நிலையில் இவ்வாறான சிஸ்டம் சேஞ்ச் தமிழர்களின் கட்டியங்கள் வந்தாலும் உண்மையிலேயே வாக்குப்பிரிவை உறுதிப்படுத்தும் வகையில் தமிழர் பகுதிகளில் அதிகம் களமிறங்கும் சுயேட்சை குழுக்களின் நகர்வுகளும் நோக்கங்களும் புலப்படுத்துகின்றன. அந்த வகையில் இலங்கை தீவில் மட்டக்களப்பு தேர்தல் மாவட்டத்தில் தான் அதிக சுயேட்சை குழுக்கள் களமிறங்கியதான ஒரு பதிவு உருவாகிய நிலையில் அந்த பதிவை தற்போது யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டம் சமன் செய்து மட்டக்களப்பு தேர்தல் மாவட்டத்தை போலவே யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலும் பதினைந்து சுயேட்சை குழுக்கள் தமக்குரிய கட்டுப்பணத்தை கட்டியிருப்பதாக ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
தமிழர்களின் பிரதிநிதித்துவம் ஊசலாடும் திருமலையில் இதுவரை பன்னிரண்டு சுயேட்சை குழுக்கள் களமிறங்கியுள்ள நிலையில் ஸ்ரீலங்கா தலைநகர் கொழும்பில் யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பை விட குறைவான அளவில், அதாவது பன்னிரண்டு சுயேட்சை குழுக்களே களமிறங்கி இருப்பதும் இங்கு அவதானிக்கத்தக்க ஒரு விடயம். ஆகையால் இந்த முறை இடம்பெறவுள்ள பொதுத் தேர்தலில் தமிழர்களின் வாக்களிப்பு சிஸ்டத்திலும் ஒரு பாதக மாற்றம் வந்துவிடுமோ என்ற கவலை தமிழர்களின் அரசியல் முற்றங்களை வாட்ட தலைப்படுகிறது. இவ்வாறான கவலைகள் எல்லாம் சாமானியர்களுக்கு இருந்தாலும் தமிழர்களின் அரசியல் பரப்பில் தேசிய அரிதார கட்சிகளும் ஏனைய கட்சிகளும் கிடக்கிறது கிடக்கட்டும், தேர்தல் வேட்பாளர்களை தூக்கி மனையிலே வை என்ற அடிப்படையில் பரபரத்துக் கொள்கின்றன. தமிழரசு கட்சியை பொறுத்தவரை சுமோ ஆதிக்கத்தில் உள்ள அதன் நியமன குழு வேட்பாளர்களை தெரிவு செய்ய மும்முரப்படும் நிலையில் இந்த முறை ஸ்ரீநேசன், சரவணபவன், ஆனோல்ட், மாவை சேனாதிராஜா, சிவமோகன் ஆகியோருக்கு வாய்ப்புகள் இல்லை என்ற செய்தி சுமோ தரப்பிலிருந்து வெளிவந்துள்ளது. அதாவது கடந்த தேர்தல் களத்தில் தோல்வியடைந்த முகங்களுக்கு இந்த முறை வாய்ப்புகளை வழங்குவதில்லை என்ற ஒரு முடிவை சுமோ தரப்பு வெளிப்படுத்தினாலும் கடந்த முறை வென்ற ஸ்ரீதரனின் விடயம் இப்போது சுமோ தரப்புக்கு ஒரு முள்ளாக குத்திக் கொள்கிறது. இதற்கிடையே திருமலை மற்றும் அம்பாறையில் ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணே என இருக்கும் தமிழரின் பிரதிநிதித்துவத்தை காப்பதற்காக ஏற்கனவே பரிந்துரைக்கப்பட்ட விடயத்தை சுமோ தரப்பு மீறுவதான குற்றச்சாட்டுகளும் சுட்டுவிரல் நீட்டுதல்களும் வந்துள்ளன. ஏற்கனவே செய்யப்பட்ட கனவான ஒப்பந்தப்படி திருமலைக்கு வீட்டு சின்னம், அம்பாறைக்கு சங்கு சின்னம் என்ற நிலை இருந்ததாகவும், ஆனால் அந்த நிலைப்பாட்டை மீறும் சுமந்திரன் தற்போது அனைத்து இடங்களிலும் தமிழரசு கட்சியை களமிறக்க போதான நிலைப்பாட்டை எடுத்துள்ளதாக குற்றஞ்சாட்டிக் கொள்ளும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் இந்த விடயத்தில் தமிழரசு கட்சி நாளைக்கிடையில் தமது இறுதி முடிவை அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலயத்தையும் அறிந்துள்ளார். தமது சங்கு சின்ன ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் ஐந்து கட்சிகளும் முப்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட பொது அமைப்புகளும் ஒன்று கூடி திருமலைக்கு வீடு, அம்பாறைக்கு சங்கு என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்த நிலையில் எல்லா இடத்திலும் தமது வேட்பாளர்களை களமிறக்க வேண்டும் என சுமோ மேற்பார்த்த தமிழரசு பிடிவாதம் பிடிப்பதாகவும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் குற்றம் சாட்டிக் கொண்டார். அத்துடன் சுமந்திரனின் இந்த வியூகத்துக்குரிய காரணத்தையும் அவர் கூறுகிறார். அதாவது திருமலை மற்றும் அம்பாறையில் தமிழர்களுக்குரிய நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் போனாலும் பரவாயில்லை, தமிழரசு கட்சிக்கு ஒட்டுமொத்தமான வாக்குகள் கொஞ்சோண்டு அதிகரித்தால் அதனால் தமக்கு ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் வெறுமே என்ற அடிப்படையில் சுமோ தரப்பு இந்த குண்டக்க மண்டக்க நகர்வை செய்வதாகவும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் விசனப்படுகிறார். தமிழர்களுக்கு இவ்வாறான பாதகமான சிஸ்டம் சேஞ்ச் குறித்த கதைகள் வேற. ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை சில விடயங்களில் ஏ கே டி ஆரின் முறைமை மாற்றம் தொடர்கின்றது. ஆயினும் இன்னும் சில விடயங்களில் பழைய முறைமையே தொடர்கிறது. முறைமை மாற்றம் தொடரும் விடயங்களில் ஒன்றாக ஸ்ரீலங்காவின் எஸ் ஐ எஸ் குறியீட்டு ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ் எனப்படும் அதன் அரச புலனாய்வு சேவையின் பொறுப்பாளரும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இலங்கை தீவை நாசகாரமாக உலுப்பிய உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் திட்ட சூத்திரதாரிகளில் ஒருவராகவும் சுட்டுவிரல் நீட்டப்பட்ட மேஜர் ஜெனரல் சுரேஷ் சாலே நேற்று கடாசப்பட்டதுடன் ஸ்ரீலங்காவின் முதன்மை உளவு அமைப்பான அரச புலனாய்வு சேவை ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் ஸ்ரீலங்கா காவல்துறையின் கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளது. இந்த மாற்றத்தின் அடிப்படையில் நேற்று முதல் ஸ்ரீலங்காவின் அரச புலனாய்வு சேவைக்கு காவல்துறையின் பிரதி மாதிபர் தம்மிக்க பிரியந்ததான் இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
ஊடகங்கள் அனைத்துமே சுரேஷ் சாலே நேற்று பதவி விலகியதாக பொத்தாம் பொதுவாக கூறிக்கொண்டாலும் அது உண்மையில் ஒரு பதவி விலகல் அல்ல, மாறாக பதவி நீக்கம். ஏ கே டி ஆரின் புதிய அரசாங்கம் பொறுப்பேற்ற நாள் முதல் சுரேஷ் சாலேயை பதவி விலகுமாறு கோரிக்கைகள் விடுக்கப்பட்டாலும் அவர் அதனை செய்ய மறுத்த நிலையில் பொறுத்து பொறுத்து பார்த்த ஏ கே டி தரப்பு நேற்று அவரை கடாசியுள்ளது. இதன் பின்னர் இதற்குத்தானா ஆசைப்பட்டாய் பாலகுமாரா பாணியில் சுரேஷ் சாலே தனது பணியகத்தை விட்டு அகன்றிருக்கிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் டெர்மினேட்டர் கோட்டாபய ராஜபக்ச ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக கொலுஏறிய பின்னர் ஸ்ரீலங்காவின் அரச புலனாய்வு சேவைக்கு சுரேஷ் சாலே நியமிக்கப்பட்ட விடயம் நீங்கள் அறிந்த விடயம். சுரேஷ் சாலேயின் நியமனத்துக்கு பின்னர் ஸ்ரீலங்காவின் அரச புலனாய்வு சேவை இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் சென்றது. பின்னர் ஒரு கட்டத்தில் டெர்மினேட்டர் கோட்டாபய ராஜபக்ச அரகலய கிளர்ச்சி காரணமாக நாட்டை விட்டு ஓடிய போது அவருக்கு பதிலாக அந்த இடத்துக்கு வந்த ரணில் விக்ரமசிங்கவும் தனது ஆட்சி காலத்தில் சுரேஷ் சாலேயை தலையில் தூக்கி கொண்டாடியிருந்தார். ரணிலின் ஆட்சி காலத்தில் சுரேஷ் சாலே ஓய்வு பெற்ற போதிலும் அவரை மீண்டும் அதே பணியில் அமர்த்திய கங்கரியத்தை செய்தவர் ரணில் விக்ரமசிங்க. அவ்வாறாக ரணில் ஓய்வுக்கு பின்னரும் பதவியில் அமர்த்திய சாலே இறுதியாக நேற்று ஏ கே டி தரப்பால் கடாசப்பட்டுள்ளார். ஆனால் ரணிலின் ஆட்சி காலத்தில் டெர்மினேட்டர் கோட்டா வெளியிட்ட தனது சுயசரிதையில் சாலேயின் உளவுத்துறை தோல்விகள் விவரிக்கப்பட்டிருந்தாலும் அதே கோட்டாபாயவை ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக கொலு இருத்துவதற்காக இடம்பெற்றதாக சுட்டுவிரல் நீட்டப்படும் ஈஸ்டர் குண்டுவெடிப்புகளுக்கும் சுரேஷ் சாலைக்கும் தொடர்பு இருப்பதாக இன்று வரை ஸ்ரீலங்காவின் கத்தோலிக்க திருச்சபை குற்றஞ்சாட்டியே வருகிறது. இலங்கையில் ராஜபக்சேக்களை மீண்டும் அதிகாரத்துக்கு கொண்டு வருவதற்காக சுரேஷ் சாலேதான் ஈஸ்டர் தாக்குதல் சதி திட்டத்தை திட்டமிட்டதான செய்திகள் எல்லாம் நீங்கள் அறிந்த பிரசித்தமான செய்திகள். அதிலும் பிரித்தானியாவின் டைம்ஸ் இதழ் கடந்த வருடம் தனது பதிப்பில் இந்த விடயம் குறித்து பரபரப்பான விடயங்களை வெளியிட்டிருந்தது. ஈஸ்டர் தாக்குதல் சதி திட்டத்தின் வெற்றிக்கான நன்றி கடனாகத்தான் கோட்டாபாய ராஜபக்ஷ தான் ஆட்சிக்கு வந்த உடனேயே சுரேஷ் சாலேயை அரச புலனாய்வு சேவையின் தலைவராக கொலு இருத்தியதான செய்திகள் எல்லாம் டைம்ஸ் இதழில் அடங்கியிருந்தன. சாலையை பொறுத்தவரை அவர் தன் மீதான குற்றச்சாட்டுக்களை எப்போதுமே மறுத்து வருகிறார். அத்துடன் தன் மீது குற்றச்சாட்டுக்களை தொடுத்த அனைவர் மீதும் அவர் குடிசார் வழக்குகளை தொடர்ந்துள்ளார். அவர் வழக்கு தொடுத்த முகங்களில் தென்னாப்பிரிக்காவை தளமாக கொண்ட உலகின் பிரபல மனித உரிமை செயற்பாட்டாளரும் தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் தலைமை நீதிபதியுமான ஜாஸ்மின் சூகாவும் அடங்கிக் கொள்கிறார். இதுவாறு ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரிகளுக்கும் சாலே தரப்புக்கும் இடையிலான தொடர்பை கண்டறிந்த அதிகாரியான அதே செனிவிரத்னா தான் இப்போது ஏ கே டி தரப்பின் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராகவும் காவல்துறையின் பொறுப்பாளராகவும் இருப்பதால் சுரேஷ் சாலே குறித்த விடயங்கள் மீண்டும் கிளறப்படும் எனவே தெரிகிறது. இவ்வாறான கிளறல்கள் இடம்பெற்றால் பிள்ளையான் எனப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் போன்றவர்கள் எதிர்வரும் நாட்களில் வளையம் கட்டப்படும் சாத்தியக்கூறுகளும் உள்ளன. ஏனெனில் பிரித்தானியாவின் சேனல் போர் தொலைக்காட்சிக்கு சுவிஸிலிருந்து பிள்ளையானின் முன்னாள் பங்காளியான அசாத் மௌலானா வெளியிட்ட பரபரப்பு தகவல்களில் ஈஸ்டர் குண்டுதாரிகளுடன் பிள்ளையானுக்கும் சுரேஷ் சாலைக்கும் நேரடியான தொடர்பு இருந்ததாக குறிப்பிட்டமை முக்கியமான ஒரு விடயமாக தொடர்ந்தும் எதிரொலித்துக் கொள்வதால் இனிமேல் அசாத் மௌலானா, பிள்ளையான் ஆகியோரிடம் இந்த விடயங்கள் கிளறப்படலாம். தேவையேற்பட்டால் கோட்டாபாய கூட ஒரு கட்டத்தில் இதற்காக வளையம் கட்டப்படலாம் என்பதையும் மறுப்பதற்கில்லை. ஆக மொத்தம் சில விடயங்களில் ஏகேடிஆரின் சிஸ்டம் சேஞ்ச் நகர தளப்பட்டாலும் தமிழர்களின் அரசியல் வேணவா உட்பட்ட இன்னும் சில விடயங்களில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் அதே பழைய முறையில்தான் ஏகேடிஆரின் பாதையும் இருக்கும் என்ற ஊகங்களும் இன்னும் வலுவாகத்தான் உள்ளன. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் இஸ்ரேல் மீதான ஹமாஸின் அக்டோபர் ஏழு தாக்குதலின் முதலாம் ஆண்டு முடிவு நாளை வரும் நிலையில் நாளை பெரும் தாக்குதல்கள் மத்திய கிழக்கில் இடம்பெறக்கூடும் என்ற எச்சரிக்கைகள் பரவி வருகின்றன. குறிப்பாக ஈரான் மீது இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நாளை நடத்தக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு வலுவடைந்தாலும் நாளை இந்த தாக்குதல் நடத்தப்படுவதற்கான உறுதிப்பாடுகள் இதுவரை ஏதுமில்லை. இந்த நாளை முன்னிட்டு இன்று முதல் தாம் அதிக விழிப்புடன் இருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்துள்ளது. இதற்கிடையே லெபனானை விட்டு வைப்பதில்லை என்ற மூர்க்கத்தனத்துடன் தாக்கும் இஸ்ரேலிய படைத்துறை தலைநகர் பெய்ரூட்டில் நேற்றிரவு முதல் இன்று அதிகாலை வரை பல தொடர்ச்சியான தாக்குதல்களை நடத்தியுள்ளது. வழமை போலவே இந்த தாக்குதல்கள் யாவும் ஹெஸ்புல்லாவின் உட்கட்டமைப்பு மற்றும் அவர்களின் ஆயுத களஞ்சியங்களை குறிவைத்து நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் குறிப்பிட்டாலும் இந்த தாக்குதலில் அதிகளவான பொதுமக்கள் வழமை போலவே கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேலிய ராணுவத்தின் தரைவழி நகர்வை தாம் லெபனானிய எல்லையின் ஒரு இடத்தில் முறியடித்ததாக ஹெஸ்புல்லா அறிவித்த பின்னணியில் பெய்ரூட் மீதான தாக்குதல்கள் தொடர்கின்றன. ஹெஸ்புல்லாக்களை பொறுத்தவரை கொல்லப்பட்ட தமது தலைவர் ஹசன் நசரல்லாவின் இடத்திற்கு வரக்கூடிய ஹாஷிம் சபீதுனுடனான தொடர்பை இன்னமும் அவர்கள் மீண்டும் உருவாக்கவில்லை என தெரிகிறது. கடந்த வியாழன் ஹாஷிம் சபீதீன் தங்கியிருந்த இருப்பிடத்தை குறிவைத்து இஸ்ரேல் பெரும் தாக்குதலை நடத்திய நிலையில் அவரது தொடர்பு இழக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் மூர்க்கமான போர் லெபனான் மீதும் காசா மீதும் தீவிரப்படுத்தப்படும் நிலையில் இஸ்ரேலுக்குரிய ஆயுத விநியோகம் மட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்ற அழைப்பை விடுத்த பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரனுக்கு கட்டார் மற்றும் ஜோர்தான் ஆகிய நாடுகள் ஆதரவை வெளியிட்டுள்ளன. மெக்ரனின் பிரகடனம் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு முக்கியமான மற்றும் பாராட்டப்பட வேண்டிய படி என கட்டாரும் ஜோர்டானும் அறிவித்துள்ளன. மத்திய கிழக்கில் ஒரு அரசியல் தீர்வை முன்னெடுப்பதே முன்னுரிமையான விடயம் என குறிப்பிட்ட மெக்ரன், காசா மற்றும் லெபனான் மீதான தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டுமானால் இஸ்ரேலுக்குரிய ஆயுத விநியோகமும் மட்டுப்படுத்தப்பட வேண்டும் எனவும், இஸ்ரேலுக்கு ஆயுத விநியோகத்தை செய்து கொள்பவர்கள் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விட முடியாதெனவும் அமெரிக்காவை குறிவைத்து இமானுவேல் மெக்ரன் தனது சொல்லாடலை வெளிப்படுத்தினார். அத்துடன் லெபனான் மற்றும் காசாவில் ஒரு போர் நிறுத்தத்தை மறுத்துக் கொள்வது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் தவறு என்றும் மெக்ரன் குறிப்பிட்டார். லெபனான் மீது இஸ்ரேலிய தாக்குதல்கள் தீவிரமடைந்து வரும் நிலையில் அங்குள்ள தமது குடிமக்களை அமெரிக்கா வெளியேற்றும் நடவடிக்கையை தொடர்ந்து வருகின்றது. அதன் அடிப்படையில் நேற்று இரண்டு விமானங்கள் லெபனானிலிருந்து துருக்கிக்கு அமெரிக்க குடிமக்களை ஏற்றி கொண்டு பறந்துள்ளன. இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.